ஃபஸ்ட்டு எல்லாம் ரெடி ரெடி ஆச்சா? கிளம்பலாமா? சீட் பெல்ட்டு அப்புறம் என்ன பண்ணுறீங்க? ம், ஹேண்ட் பிரேக். எத்தனை கிளாஸ் சார்? 11. ஆ, ஃபுல் கண்ட்ரோல் உங்களுக்கு தான் இருக்கு. கிளம்புங்க. இண்டிகேட்டர் சூப்பர். போகலாம். இது ரெண்டு வராங்க. இப்போ போகலாம்ல? ஃப்ரீயாக தானே இது? ம், செகண்ட் தேர்டு கிளம்புங்க. ஃபோர்த்து கிளம்புங்க. கரெக்டாக உங்களுக்காகவே ஒரு தடவை வராங்கல்ல. போலாமாங்க? சரி, ஸ்பீடு பிரேக் வருது. ரெண்டு ட்ரிப்பு கொடுக்கணும், சரிங்களா? ஃபுல் கிளச்சு மிதிக்கக்கூடாது, ஆஃப் கிளச்சு தான், சரிங்களா? ஃபுல் கண்ட்ரோல் உங்களுக்கு தானே இதை. பிரேக் ஃபஸ்ட்டு. ம், ஃபஸ்ட்டு கியர் போகிறதுனால கிளச்சு மிதிக்கணும், சரியா? ம், போகலாம். ஸோ என்ன சொல்லணும்? லைட்டாக போகலாம், போகலாம். வேணாம், அந்த வண்டியில் விட்டுறாதீங்க. அவ்வளோதான், கேள்வியெல்லாம் கேட்க மாட்டாங்க. இதாடி ஏன் அந்த வண்டியை பார்த்தோன்னு ஒரு பம்பு பம்புறீங்க? ஜீப்பா இல்லை, இப்படி எட்டிட்டு பார்த்தீங்களா? ஓ, அந்த முகலை பார்த்தீங்களா? இடிக்கல இல்லையா? நான் என்ன நினைச்சேன், எதுக்கு இப்படி பார்க்குறாருன்ட்டு. சூப்பர். போடுங்க. இந்த தேடுனா கை வந்த கலர்ல மாறவே மனசு வர மாட்டேங்குது. அது ஆட்டோமேட்டிக்காக தேடு சைடு போயிடும். போகலாம் போகலாம், விடுங்க. சரி, 11 மணி கிளாஸ் தானே?
அண்ணா, 12 மணி கிளாஸ்ண்ணா.
11 மணி கிளாஸ் தானே? 12ஆ?
12.
ம், பார்த்து பொறுமையாக போங்க. தேடு விட்டு வேறு நாலாவது கீர் கொண்டு வரது தானே? வண்டியில் இல்லை, நாலாவது கீரே இல்லை. ஆ, வந்துருச்சு. என்ன பண்ணுவோம்? ரைட்டில் இண்டிகேட்டர் போட்டால் அந்த பஸ்காரங்க கூட சண்டை போகக்கூடாது. ம், சூப்பர். அவங்க எப்போ பார்த்தாலும் போகாதீங்க. ம், வேறு தடவை வருது. இப்போ எப்படி கண்ட்ரோல் பண்ணுறீங்க பாருங்க.
கீரை பண்ணி.
வேடா ஒன்றா போங்க போங்க, நம்ம இஷ்டம் தானே, போலாம் போங்க. ஆ, செகண்டு எத்தனை வரைக்கும் இருந்துச்சு ஃபஸ்ட்டு? 4லேருந்து ஒன்று கொண்டு வரலாமா? ஒன்று கொண்டு வரக்கூடாது தானே? ரெண்டு கூட கொண்டு வந்துருக்கலாம். ஒன்று கொண்டு வரக்கூடாது தானே? நம்ம நேரம் யாரும் இல்லை ரோட்டில். வேகமாக வரல, ஸ்லோ தான், ஃபுல்லுமே ஸ்லோ தான், சரியா? ஸ்பீடாக போகக்கூடாது. போகலாமா? Very good.
ஆமாம், ஹார்ன் அடிக்காதீங்க. ஸ்கூலு பாருங்க, செக்யூரிட்டி முதல் கொண்டு முறைக்கிறார் தானே, ஹார்ன் மட்டும் கொடுக்காதீங்க. ஸ்லோ.